ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன நடக்க போகுது, ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனையே சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம். கிரக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கும் போது சனி பகவான் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனராசிக்கு, கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. அதே போல் செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து வக்கரமடைந்திருக்கிறார். அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது. அது ஆறு கிரக சேர்க்கை. நீண்ட வருடங்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு நான்கு வருஷத்துக்கு பிறகு இந்த ஆறு கிரக சேர்க்கை திகழ் நிகழ்கிறது. இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில். அப்போ இதனுடைய பலன்களையும் நாம் இங்கே பார்க்க போகிறோம். அதே போல் மெயினாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும், ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி சூரியன் சேர்க்கை. அதே போலத்தான் அரசு அதிகாரிகள் தேவையில்லாத பிரச்சனையில் போய் நீங்கள் மாட்டிப்பீங்க. செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை. நீங்கள் உங்கள் டியூட்டியை நேர்மையாக நியாயமாக செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, அது நடக்காது. அந்த தவறு செய்யக்கூடியவர்களுக்கு துணை போகக்கூடிய வாய்ப்போ அல்லது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு போகக்கூடிய வாய்ப்போ மனசு ஏற்றுக்காது. அப்போ நிச்சயமாக அரசு அதிகாரிகள், மெயினாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் உயர் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், இவங்களுக்குமே கூட சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய, மனசுக்கு ஒவ்வாத அல்லது ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது.
அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் அல்லது ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குறிப்பாக சொல்லணும்னாக்கா இந்த பக்கம் மும்பை, கோவா, புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்கெல்லாம் தங்களுடைய தொழிலில் குடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். மெயினாக அவங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அவங்க அவங்களும் அவங்களுடைய நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்ஸும் அந்த உறவு முறைகள், ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அங்கே போய் ஏதேனும் வாக்குவாதங்கள் போகிறது, அங்கே போய் ஏதேனும் சண்டைகள் போடுவது, அவங்களோட போய் வம்பு வழக்கு, இதெல்லாம் தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படும். அதே போல் இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அங்கே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த செவ்வாய் பகவானுடைய வக்ரம் பூமி சார்ந்த தொழில்கள், விவசாயம் செய்யக்கூடியவர்கள், அதே போல் காவல்துறை அதிகாரிகள், இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை அன்பு நேயர்களே. அப்போ அதே போலத்தான் சுக்கிரன் ராகு தொடர் தொடர்பு குடும்ப பெண்கள், குறிப்பாக பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது, மெயினாக அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பணத்தால் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும். அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ மீன ராசியிலே சுக்கிரன் ராகு தொடர்பு, கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு, இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாசத்திற்கு சற்று கவனத்தை ஈர்க்கிறது, கவனமாக இருக்க சொல்கிறது. அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, மார்ச் மாதம் கன்னி ராசியை பொறுத்தவரையிலும் இந்த மார்ச் மாதம்தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அடுத்தது அவங்களுக்கு கண்டக சனி ஆரம்பம். இதனால் வரல சனி பகவான் அஞ்சாம் இடம் ஆறாம் இடத்துல இருந்தார். ஆறில் இருந்ததெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க.
ராசியில இருந்த கேது தான் அவங்களுக்கு பிரச்சனையாக அமைந்தார்கள். ராகுவும் கேதுவும் தான் கன்னி ராசிக்கு இத்தனை நாளாக பிரச்சனையாக இருந்தாங்க. சார், கன்னி ராசி அன்பர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே, நான் ஒரு ரகசியத்தை சொல்றேன், நல்லா காதுல வாங்கிக்கோங்க. ஒரு அற்புதமான ஜோதிட சூக்ஷ்மம், ஜோதிட ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். ரொம்ப காது கொடுத்து கேளுங்க. சார், உங்களை மாதிரி எத்தனையோ கன்னி ராசி அன்பர்கள், தொழிலதிபர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், கலைத்துறையில மின்னக்கூடியவர்கள், ஒண்ணுமே இல்லாம கஷ்டப்பட்டு சாமின்னு வந்து கை கட்டி நிற்கிறத நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு அன்னை வாராகி கூட இருந்து கூடவே ஆஷ்மை பரிகாரங்கள் செய்து இன்னைக்கு வாழ்க்கை வழிகாட்டியாக அன்னை வாராகி அமைந்திருக்கிறாள். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி என்பர்களே, ஒரே ஒரு ஜோதிட ரகசியம்தான். அடுத்தது உங்களுக்கு கண்டக சனி ஆரம்பிக்க போது. இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடந்ததுன்னா முப்பதாம் தேதி காலையிலிருந்து உங்களுக்கு கண்டக சனி ஆரம்பம். இந்த மார்ச் முப்பதிலிருந்து மே மாதம் பதினாறாம் அல்லது இருபதாம் தேதி வரையிலும் மிகுந்த எச்சரிக்கை தேவை. இதுதான் அந்த ரகசியம். சார், நான் டைம் பீரியட் வச்சு டேட்டு குறித்து உங்களுக்கு சொல்கிறேன் சார். மார்ச் மாதம் முப்பதாம் தேதி விடியற்காலையில் இருந்து மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி விடியற்காலை இரவு பொழுது வரை அதிக கவனம் தேவை எனதருமை கன்னிராசி அன்பர்களே. ஏன் தெரியுமா? சனி ராகு தொடர்பு கண்டமாம் இரண்டு ஏழு எட்டில் கரும்பாம்பும் சனியும் சேர்ந்தால் கண்டமே மிகுதியாகும். சார், இதனால் வரலும் கன்னி ராசி என்பர்களே தப்பிச்சோம் பொழைச்சோம், ஏதோ ஒரு விஷயம் வந்தது, எவனோ ஒருத்தவன் திடீர்னு ஒரு ஃபோன் வரும், செய்யாத தப்பாக இருக்கும், அவன் கூட போய் சண்டை போட்டுட்டு இருப்போம் ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம். கடைசியில் உங்களுக்கு சாதகமாக ஆமாம் ஆமாம் சாரின்னு ஒரு வார்த்தையை கேட்டு போயிடுவான். எப்படிங்க? அன்னைக்கு ஒரு கன்னிராசி அன்பர் வராங்க, ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு குடும்பம், எட்நூறு கோடி ரூபாய் அவங்க பேரில் ஒரு டேக்ஸுன்னு போட்டாங்க. எட்நூறு கோடி டேக்ஸ் மட்டும் போட்டுருக்குறாங்க. நீங்கள் நிறைய பேப்பர்லாம் கூட படிச்சிருப்பீங்க. முதல் நிலை பிஸ்னஸ் பண்ணுறாங்க அவங்க நம்முடைய இந்தியாவில். கன்னி ராசி அவங்க, நான் எப்படி கட்டேன், நான் அதை ப்ராப்பராக பண்ணியிருக்கிறேனே, சிஸ்டமாக பண்ணியிருக்கிறேனே, நான் நேர்மையாக நடந்திருக்கிறேனே, எதை சொன்னாலும் காதில் வாங்கலை. அப்புறம் இவங்க ஒரு ஆறு மாதம் சண்டை போ யுத்தம் பண்ணுறாங்க, மனசில் நிம்மதி இல்லை, நிம்மதி போச்சு.
சண்டை ஃபைட் பண்ணுற யுத்தம் பண்ணால் அந்த குடும்பம் எப்படி சாமி இருக்கும்? நிம்மதியை இழந்து விடும். நிம்மதி போச்சுன்னா என்னங்க? மனக்கவலை, மனக்குழப்பம், தூக்கம் இருக்காது. எங்கேயாவது படுத்தா தூக்கம் வருமா? நிம்மதியாக சாப்பிட முடியுமா? சார், ஒரு வீட்டில் ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அந்த குழந்தைய ஐசியூவில் வச்சுருக்காங்க. அந்த அம்மா நாலு நாள் பத்து நாள் குளிக்காமல் இருக்காங்க. அப்போ எப்படி அந்த குடும்பத்தில் நிம்மதி எப்படி இருக்கும்? அதை போல சம்பந்தமே இல்லாமல் வந்த பிரச்சனைகள். இவர் ஆறு மாதம் போராடிட்டு கட்டலான்னு போறாரு. அப்போ வந்து சொல்கிறாங்க சாரி சார் அப்படிங்கிறாங்க. பாருங்க, இப்போ அவங்க செஞ்ச வழிபாடு அவங்கள ஜெயிக்க வைக்குது. அப்போ அந்த இத்தனை நாள் மனக்கவலை, மன உளைச்சல், மனசு, அந்த குடும்பம் எத்தனை நாள் தூங்காமல் இருந்திருக்கும், எவ்வளோ மன வலி, மன வேதனை இருந்திருக்கும், அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ நிம்மதி போயிருக்கும், அவங்க பசங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கும். இவங்க சார்பில் ஒரே ஒரு சாரி அப்படிங்கிற வார்த்தையை சொல்ல உடனே எல்லாமே இங்கே முடிஞ்சு போச்சு. அப்போ இத்தனை நாள் அவங்கள ஆட்டி வைக்கணும்னு அவங்க இவங்க பிடி பிடி அவங்க கையில் இருந்திருக்கு. இதுதான் கிரக அமைப்பு. இதை போல ஒவ்வொரு Kanni ராசி அன்பர்களுக்கும் நீங்கள் சாதாரண நிலையில் இருக்கலாம், ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்களாக இருக்கலாம், ஒரு விவசாயிகளாக இருக்கலாம், அல்லது வெளிநாடுகளில் உயர்ந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், மிடில் கிளாஸாக இருக்கலாம். சம்பந்தமே இல்லாத ஒரு ஃபோன் வந்து உங்களை உங்கள் நிம்மதியை கெடுத்துரும். அவங்க கூட சண்டை போடுவீங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவன் சாரின்னு கேட்டு போவான். அப்போ இந்த மாதிரியான சப்ஜெக்ட் உங்களுக்கு வந்ததுன்னா இமீடியட்டாக உடனடியாக அந்த மாதிரி ஒரு கஷ்டம் எனக்கு வந்திருக்கு சாமி, திடீர்னு ஒன்றும் இல்லைங்க. உதாரணத்துக்கு இன்னொன்று இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நீண்ட நாட்களாக பரம்பரை பரம்பரையாக ஒரு சொத்தை அனுபவிச்சுட்டு வராங்க. திடீர்னு ஒரு ரெண்டு பேர் வந்து விஓ ஆஃபீஸில் போயிட்டு இதில் ரெண்டு சென்ட் எனக்கு எனக்கு உண்டு அப்படிங்கிறாங்க. அந்த குடும்பம் அப்படியே ஆடி போயிடுது. அவங்களுக்கு பத்திரமே கிடையாது. யாருக்கு அனுபவிச்சுட்டு வராங்களே அவங்களுக்கு பத்திரம்னா அவங்களுக்கு பரம்பரை சொத்து, பத்திரமே கிடையாது. திடீர்னு ஒருத்தர் வந்து அதில் எனக்கு ரெண்டு சென்ட் இருக்குன்னு சொன்னோடனே இவங்க எங்கள் பத்திரத்துக்கு போனால் எங்கே போவான் அவன்? அப்புறம் என்னெல்லாம் பிரம்ம பிரயத்தனம், அதவங்களை பிடிச்சி இவங்களை பிடிச்சி எழுதி உழுந்து பிறண்டு கடைசியில் அவங்க வந்தவங்களுக்கு ஒன்றும் கிடையாது, அவங்க கொடுத்தவங்க இறந்து போயிட்டாங்க, சாரின்னு கேட்டு போகிறாங்க. அப்போ பாருங்க, கிரகம் எப்படி இந்த Kanni ராசிக்கு வேலை செய்யுதுன்னு பாருங்க. ஆட்டி படைச்சிடுச்சு அந்த குடும்பத்தை. அப்போ இது போல் வேலை செய்கிற இடத்துல இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாத பிரச்சனை, இது வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணி பார்க்கணும். மாணவ செல்வங்களாக இருந்தால் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் மேட்ச் பண்ணி பாருங்க.
காலேஜில் மேட்ச் பண்ணி பாருங்க, வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒப்பிட்டு பாருங்கள், வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல, குடும்பத்தில். கன்னி ராசி அன்பர்களே, இந்த சனி ராகு தொடர்பு என்பது அதிக அதிக மில்லியன் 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 மடங்கு எச்சரிக்கையான ஒரு தொடர்பு. அப்ப தேவையில்லாத வம்பு வழக்குகள் வருமே ஆனால் இதெல்லாம் உக்ர தெய்வ வழிபாடு, பிரத்யங்கரா வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, வாராகி வழிபாடு. ஒவ்வொரு அமாவாசைக்கும் வீட்டில் எட்டு விளக்கு தீபம் ஏற்றி பிரத்யங்கரா வழிபாடு செய்வது சிறப்பு. அல்லது ஒவ்வொரு பஞ்சமிக்கும் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் அன்னை வாராகி வழிபாடு செய்வது சிறப்பு. அப்படி இல்லைன்னா தேய்பிறை அஷ்டமி காலங்களில் காலபைரவ பெருமானுக்கு ஐம்பத்தி நாலு உளுந்த வடையை வாங்கி ஒரு மாலை கோத்து உளுந்த வடை சாத்தி ஒரு அர்ச்சனை செய்து கொண்டு வழிபாடு செலுத்துவது சிறப்பு. இதை போன்ற உக்ர தெய்வ வழிபாடுகள் இவைதான் உங்களை காப்பாற்றும். கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள் கன்னி ராசி அன்பர்களே. அப்போ இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையிலும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கு. இப்போ அடுத்த அடுத்த இரண்டு மாதங்கள் அதிக கவனம் தேவை. இது போன்ற பல ஜோதிட ரகசியங்கள் கன்னி ராசி அன்பர்களே இந்த மார்ச் மாசத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு சிறப்பாகவே உள்ளது. கவலை வேண்டாம். உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுடைய கேள்விகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாய். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.